தமிழகத்தைச் சேர்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் பத்திரிகையாளரை சந்தித்து மிகுந்த மரியாதைக்குரிய ஆர் எஸ் எஸ் ரவி வந்து ரொம்ப நல்லவராம், அவர் சொல்படி நீங்க கேளுங்க, நாடு விளங்கிடும். அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் கொள்கை பொறுப்பு செயலாளராக பிஜேபி மாநில தலைவராக இங்க செயல்பட்டுன்னு கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பா, கவர்மெண்ட் எதிர்ப்பா இல்லை, நம்ம தமிழ் இனத்திற்கே, தமிழ் மொழிக்கே, தமிழ் கலாச்சாரத்திற்கே, திராவிடத்திற்கே எதிர்ப்பா ஒரு ஆரிய கூட்டத்தினுடைய ஒரு ஆரிய புரோக்கராக இன்றைக்கு தலைமை சங்கியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஆர் எஸ் எஸ் ரவி ரொம்ப நல்லவராம். அவர் பேச்சு சொல்படி நம்ம கேட்கணுமா? அது என்ன நீங்க ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றது? நான் ஒண்ணு சொல்லிட்டா, இந்த கவர்னர்லாம் இருக்கீங்கல்ல, உங்க வேலையை நீங்க பாருங்க. ஆர் எஸ் எஸ் ரவி எப்படிப்பட்டவர்னு சொல்லி முதலமைச்சர் தலைவர் தளபதிக்கு தெரியும். ஆர் எஸ் எஸ் ரவிக்கு மட்டும் இல்ல, சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, நீங்களும் கவர்னர் தானே, உங்களையும் சேர்த்து சொல்றேன். உங்களை மாதிரி எல்லா கவர்னர்களுக்கும் ஆல் இந்தியா லெவல்ல செக்கு வச்சு உங்களை எல்லாம் பவர் இல்லாம ரப்பர் ஸ்டாம்ப் ஆக்கிட்டார் எல்லா கவர்னர். யாருன்னு கேட்டா உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், தேச தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய எங்கள் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்.